ஒருத்தவங்க வீட்ல லக்ஷ்மி கடாட்சம் பெருகணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். ஒரு வீட்ல நெல்லி மரம் இருந்தது அப்படின்னாலே லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமா இந்த நெல்லி மரம் இருக்கிறதுனால நெல்லி மரத்துல மகாலட்சுமி கண்டிப்பா வாசம் செய்வா. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்கு. லக்ஷ்மி குபேரருக்கு உரிய மரமாவும் இந்த நெல்லி மரம் தான் இருக்கு. நெல்லி மரம் இருக்கும் வீட்டுல தெய்வீக அருள் நிறைஞ்சிருக்கும். எந்த வித தீய சக்திகளும் அணுகவே முடியாது. தினமும் துளசி மாடத்துக்கு விளக்கேத்தி 3 முறை வலம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா லக்ஷ்மி தேவி உங்க வீடு தேடி வருவா. எந்த ஒரு வீட்டுல காலை வேளையிலேயே வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளையில விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஓடிக்கிட்டு இருக்கோ அந்த வீட்டுல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது தாமாவே வந்து சேரும். அடுத்தது பார்த்தோம்னா பசுக்கள். பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும்னு சொல்லுவாங்க. அதே பசுக்களுக்கு நம்ம தீவனம் வாங்கி போஷித்தோம் அப்படின்னா எவ்வளோ புண்ணியம் நம்மள்ட்ட வந்து தேடி வரும். பசுக்கள்கிட்ட தான் குபேரன் குடிக்கொண்டு இருக்கான். கோமாதா பூஜை செஞ்சோம் அப்படின்னா குபேர பூஜை செஞ்சதுக்கான பலன் நம்மளை தேடி வரும். அடுத்தது சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் இதெல்லாமே வீட்டுல இருந்ததுனாலே சுபம்தான். காலையில எழுந்த உடனே அவங்கவுங்க தங்களோட உள்ளங்கையையோ இல்ல பசுவோ இல்ல கோவில் கோபுரத்தையோ இறைவனோட திருவுருவ படத்தையோ கண்டிப்பா பார்க்கணும். ஒரு நாள் பூரா விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா அணையா விளக்கு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அது எந்த நேரமும் வீட்டுல வந்து அது பிரகாசமா எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேரால அதை ஏத்த முடியாது. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா செவ்வாய் அப்புறம் வெள்ளிக்கிழமையில 5 முகம் கொண்ட விளக்கு ஏற்றுவது இன்னும் சிறப்பு. மாலை 6 மணிக்கு திருவிளக்கு கண்டிப்பா ஏற்றிடணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு யாராவது சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா குங்குமமும் தண்ணியும் கண்டிப்பா கொடுக்கணும். அவங்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுத்தோம் அப்படின்னா பல ஜென்மங்கள்ல செஞ்ச பாவம் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் கண்டிப்பா பெருகும். ஒரு வீட்டுல விளக்கேத்துனதுக்கு அப்புறம் இந்தந்த பொருள்லாம் கொடுக்காதீங்க. என்னென்னன்னு பார்த்தோம்னா பால், தயிர், உப்பு, ஊசி இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் கொடுக்கவே கூடாது. சில பேர் சொல்ல வந்துருவாங்க, இதெல்லாம் வந்து அந்த காலத்துல லைட் இல்லாதனால இந்த ஊசியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, உப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஆனா இப்பெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில ஐதீக முறைகளை நம்ம பின்பற்றும் போது இதெல்லாம் நீங்க நம்பினாதான் அதுக்கான பலன் கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதனால விளக்கேத்துனதுக்கு அப்புறம் பால், தயிர், உப்பு, ஊசி எல்லாம் கண்டிப்பா யாருக்கும் கொடுக்காதீங்க. எந்த ஒரு வீட்டு வாசல்ல கோலம் இருக்கோ, கோலம் போட்டு நம்ம தெய்வீகமா வச்சிருக்கோமோ அந்த வீட்டுல திருமகள் தானா தேடி வருவா. வீட்டு வாசல்ல கோலம் போடுறது அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு விஷயம். ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா வாசப்படியில நின்று அந்த நிலப்படியில நின்று கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரா இருந்தாலும் சரி, வாங்குவரா இருந்தாலும் சரி, வாசப்படிக்கு உள்ள இருந்து வாங்கணும். இல்லைன்னா கீழே இறங்கி வாங்கிக்கோங்க. விளக்கேற்றுவது போல தினமும் ஊதுபத்தி கொளுத்துவதும் சாம்பிராணி போடுவதும் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது ஒரு பெரிய பாத்திரம் ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிடி அரிசியை கடவுளுக்காக எடுத்து வைங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானம் செய்யறதுக்காக அப்படின்னு எடுத்து போட்டீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். லக்ஷ்மி வீட்டுல தானா வந்து வாசம் செய்வா.
எந்த ஒரு வீட்ல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கோ, அந்த வீட்ல கண்டிப்பா லக்ஷ்மி தங்கவே மாட்டா. அதனால வீட்ல சண்டை அப்படிங்கிறது போடாதீங்க. காலையிலயும் சாயந்தரமும் விளக்கேத்தும் போது தொலைக்காட்சிகளை ஓட விட்டு சில பேர் அந்த டைம்ல தான் சீரியல் முக்கியமா பார்ப்பாங்க. அந்த டைம்ல சீரியல் பார்க்கறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா, அந்த டைம்ல ஏதாவது அமங்கல சொற்கள் வரலாம், இல்லைன்னா அழுகை வரலாம். இந்த மாதிரி அந்த மாதிரி விளக்கேத்துற நேரத்துல அழுகையோ, அமங்கலமான சொற்களோ வீட்ல தங்காம பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா லக்ஷ்மி தங்காம ஓடி போயிடுவா. கடவுள் திருவுருவ படத்துக்கு நீங்க ஏதாவது பூ வைக்கிறீங்க அப்படின்னா, வாசமுள்ள பூவா வைங்க. பூஜை அறையில பச்சரிசி மாவுனால கோலம் போடுங்க. அதுல காவி இடுறதுனால மகாலட்சுமி கண்டிப்பா தங்குவா. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.